எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைய காணொலி வந்து எது சம்மந்தப்பட்ட காணொலியாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து chavakachcheri வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமையாக நடக்கிற ஒரு பிரச்சனை சம்மந்தப்பட்ட ஒரு காணொலியாக தான் இருக்க போகுது. அதோட நேற்றைய குறிப்பிடத்தக்க டாக்டர், அதாவது வந்து ராமநாதன் அர்ச்சுனாவை கூட நேற்றைக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸார் வந்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு மக்களால் வந்து முறையிடப்பட்டு இன்று அவருக்கு ஆதரவாக வந்து கொடிகாமம் chavakachcheriயில் இருக்கிற பல கடைகள் மூடப்பட்டும் பெருந்திரளான மக்கள் வந்து அவருக்கு ஆதரவாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் வந்து இந்த டாக்டர் இங்கே தான் இருக்கணும், அதாவது வந்து இதில் இந்த Hospital நட chavakachcheri Hospital நடக்கப்பட்ட ஊழல்கள் வெளியில் வரணும், இதுக்கு இந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த டாக்டருக்கு ஆதரவாக வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக வந்து பெரும் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு இருக்குது. இது இந்த மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கால பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள டாக்டர் மேஸ்கள் ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கார்கள் நேற்றைக்கு. அப்படின்னு என்னன்னு சொன்னால், இவர் போகும் வரைக்கும் இந்த நாங்கள் பணியை தொடர மாட்டோம், நாங்களும் கவலைக்குரிய விடயமாக தான் இருக்குது. இப்படி பார்க்க இதுக்கான விடை என்னவாக இருக்க போகிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த போராட்டம் தொடர்ந்து போகுமா, இல்லாட்டி இவர் வந்து வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுவாரா, இல்லாட்டி அவர்களும் இவர்களை வச்சுக்கொண்டு பணிபுரிவர் ஏற்படுமா, இல்லாட்டி இதுக்கான மாற்று நடவடிக்கை எதுவும் இருக்குமா அப்படின்னு தான் பெரும் கேள்விக்குறியாக இருக்குது. இது சம்மந்தப்பட்ட காணொலியாக வந்து உங்களோட வயிறப்புறமாங்க.
அண்ணா
என்ன உங்களை நாங்கள் உங்களை ரசிக்கிறோம், உங்களை யார்?
நன்றி. நீங்க
போராட்டத்திலே ஈடுபட.
இப்பொழுது வீதியை மறித்து அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள்.